ஒரு நியூத்திரன் எண்ணின் குவாக்கின் சேர்மானங்கள் என்னென்னு கேட்குறாங்க. இதுக்கு நாங்கள் டிரெக்டாக விடலாம். யூ அண்டா என்னென்னு கேட்டிங்கன்னா ப்ளஸ் ரெண்டுங்கள் மூன்று, டவுன் அண்டா என்னென்னு கேட்டிங்கன்னா மைனஸ் ஒன்றுங்கள் மூன்று. இப்போ நியூத்திரன் வரணும்னா எனக்கு ஏற்றம் பூஜ்ஜியமாக இருக்கணும். ஏற்றத்தை பூஜ்ஜியமாக்கணும் என்ன செய்யணும்? ஒரு அப்பையும் ரெண்டு டவுனையும் கூட்டி விட்டால் பூஜ்ஜியமாகும். பார்ப்போமா? ரெண்டுங்கள் மூன்று ப்ளஸ் ரெண்டுங்கள் மூன்று ப்ளஸ் மைனஸ் ஒன்றுங்கள் மூன்று ப்ளஸ் மைனஸ் ஒன்றுங்கள் மூன்று. அப்போ போமாஸ் எடுத்துட்டா மூன்று. அப்போ ப்ளஸ் ரெண்டு ப்ளஸ் மைனஸ் ஒன்று ப்ளஸ் மைனஸ் ஒன்று. இதில் மைனஸ் ஒன்று மைனஸ் ஒன்று கூட்டி விட்டால் மைனஸ் ரெண்டு. இதோட கழிப்பட்டா என்ன வரும்? பூஜ்ஜியத்துங்கள் மூன்று. அப்போ என்னவா இருக்கும்? ஏற்றம் பூஜ்ஜியமாக இருக்கும். அப்போ எனக்கு யூவும் டியும் டியும் கூட்டி விட்டோம்னா சரி, யூடிடி. அப்போ ரெண்டாவது விட வரும். சரியா? அப்போ என்னடா அதுக்கு மேலே கோடெல்லாம் போட்டுருக்கான்னு கேட்டிங்கன்னா ஒன்றும் இல்லை. You minus, இப்போ யூக்கு மேலே இப்படி கோடு போட்டால் ப்ளஸ் ரெண்டு மூன்றுன்றது உண்மையாக யூக்கு என்ன? ப்ளஸ் ரெண்டுங்கள் மூன்று. யூக்கு மேலே கோடு போட்டோம்னா என்னன்னு கேட்டிங்கன்னா மைனஸ் ரெண்டுங்கள் மூன்றுன்னு அர்த்தம். இவ்வளோ தான் போட்டிருக்காங்க. இதுக்கு என்ன விடன்னா யூடிடி தான் டிரெக்டாகவே விட கேட்டிருக்காங்க. நியூட்ரன் யூடிடியாக இருக்கும். இதே பொசித்திரண்டா ரெண்டு ஜூ ஒரு டியாக இருக்க போகுது. அப்போ இதுக்கு விட ரெண்டாவது விடையா யூடிடிடி. இதை ஏற்றம், இந்த ஏற்றம் தெரிஞ்சிருந்தால் போதும். யூக்கு ப்ளஸ் ரெண்டுங்கள் மூன்று, டவுனுக்கு மைனஸ் ஒன்றுங்கள் மூன்று. டிரெக்டாகவே கேட்டிருக்காங்க அந்த விடையை.